இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புவது இந்தியாவின் ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் மற்றும் அமெரிக்காவின் டிட்ராய்ட் நகரத்தை பற்றியது. மேலும் அமெரிக்க வரி கொள்கைகள் ஏன் ஐரோப்பிய நாடுகளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதற்கான காரணமும் ஆகும். நான் ஆய்வு செய்த விஷயத்தை தான் இதில் சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவில் அதிகமான கார் உற்பத்தி செய்யும் நகரம் டெல்லி. டெல்லியில் இருந்து குருகிராம், முன்பு குருகாம் என்று அழைக்கப்பட்டது. ஹரியானா எல்லையில் மாருதி சுசுகி தொழிற்சாலை வந்த பிறகுதான் அந்த நகரம் வளர்ச்சியடைந்தது. குருகிராம் என்ற கிராமம். உங்களிடம் கேட்கிறேன், உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? டெல்லி மக்களுக்கு தெரியும், ஃபரீதாபாத் மற்றும் குருகிராம் மக்களுக்கு தெரியும். அங்கு எத்தனை பேர் வேலை செய்கிறார்கள்? நேரடி வேலைவாய்ப்பு என்றால் 1000 பேர். அதாவது மாருதி சுசுகியின் தொழிற்சாலையில் அதனுடன் தொடர்புடைய பிற உபகரணங்கள் மற்றும் பொருட்களை தயாரிக்கும் சுமார் 6000 சிறிய தொழிற்சாலைகள் அதை சுற்றியுள்ளன. அனைத்தும் சேர்ந்து 1.5 லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள். ஒரு கார் தொழிற்சாலை ஒரு பகுதிக்கு வரும்போது, நான் சொன்னது போல முழு ஒருங்கிணைந்த தொழிற்சாலை வந்தவுடன் சுமார் 1.5 முதல் 2 லட்சம் பேருக்கு ஒரே இடத்துல வேலை கிடைக்கும். இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி இது. இதை புரிந்து கொண்டால் மட்டுமே அமெரிக்க வரி கொள்கை மற்றும் ஐரோப்பிய கார்கள் பிரச்சனை உங்களுக்கு புரியும். எனது ஒரு தவறு உள்ளது, ஏனென்றால் நான் உங்களிடம் விரிவாக சொல்லவில்லை. ஏனென்றால் நேரம் குறைவு மற்றும் இந்த வீடியோ நீண்டு போகும் என்பதால் அதை சொல்லவில்லை. பின்னர்தான் நான் ஒரு தவறு செய்தேன் என்று புரிந்தது. நான் உங்களிடம் சில இணைப்புகளை சொன்னேன். ஏன் இதன் உண்மையான பிரச்சினை? ஏன் அமெரிக்கா கோரிக்கை வைக்கிறது? ஏன் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இந்த வரிகளால் பிரச்சனை ஏற்படுகிறது? இப்போது மற்றொன்று, நாம் பயன்படுத்தும் வாகனம் டயோட்டா. இந்தியாவில் அதிக அலகுகள் விற்பனை செய்யும் மாருதி சுசுகிக்கு அடுத்தது டயோட்டா. பெங்களூருக்கு அருகில் அவர்களின் தொழிற்சாலை உள்ளது. அங்கு அவர்களின் மொத்த ஊழியர்கள் 6000 பேர் மட்டுமே. என்றால் மீதமுள்ள பொருட்களில் 40 முதல் 50% பொருட்களை அவர்கள் ஜப்பான் மற்றும் சீனாவிலிருந்து கொண்டு வருகிறார்கள். வெளியில் அதிகமானோருக்கு வேலை கொடுக்க முடியாது என்றால் மீதமுள்ள பொருட்கள் ஜப்பானிலிருந்து கொண்டு வரப்படுகின்றன. முக்கியமான இயந்திரம் மற்றும் கியர் பாகங்கள் அங்கிருந்து கொண்டு வரப்படுகின்றன. மீதமுள்ள பொருட்கள் சீனாவிலிருந்து கொண்டு வரப்படுகின்றன. சிறிய சிறிய வேலைகளை மட்டுமே டயோட்டா இந்தியாவில் அவுட் சோர்ஸ் செய்கிறது. இப்போது நிசான் என்ற நிறுவனம் சென்னை துறைமுகத்திற்கு அருகில் உள்ளது. அது ஃப்ரீ ஸ்டோனில் வேலை செய்கிறது, ஃப்ரீ எகனாமிக் ஜோன். அது முழுவதுமாக ஜப்பான் மற்றும் சீனாவிலிருந்து கொண்டு வந்து அசெம்பிள் செய்யப்படுகிறது. அங்கு மொத்தம் 10 அல்லது 600 பேர் மட்டுமே வேலை செய்கிறார்கள், வேறு யாரும் இல்லை. ஹோண்டாவுக்கும் 1000 பேருக்கு மேல் இல்லை. அவர்களின் தொழிற்சாலை கிரேட் வழியில் உள்ளது, அவ்வளவுதான்.
பின்னர் அதிகமான வேலைவாய்ப்பை கொடுப்பது ஆட்டோமொபைல், அதாவது ட்ரக்குகள் மற்றும் மகேந்திரா. அவர்கள் நேரடியாக சுமார் 1600 பேருக்கு வேலை கொடுக்கிறார்கள். பிறகு அருகில் உள்ள பிற சிறிய உற்பத்தியாளர்கள் உள்ளனர். அவர்கள் சுமார் 1500 முதல் 7000 வரை சீனாவிலிருந்து கொண்டு வருகிறார்கள். நான் இதை சொல்லும்போது புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளவு நாம் சிந்திக்கும் போது அதிகமான வேலை வாய்ப்பை கொடுப்பது மாருதி சுசுகி. ஏனென்றால் இந்தியாவில் முதலில் வந்த நிறுவனம் இதுதான். பின்னர் முதலில் அவர்களுக்கு இந்தியாவில் உள்ள இந்த அவுட்சோர்ஸ் செய்யும் உற்பத்தியாளர்களுக்கு இதை எப்படி செய்வது என்று தெரியவில்லை. படிப்படியாக அவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை தயாரிக்கும் முறையில் மாற்றினர். இதன் பல நிகழ்வுகள் மற்றும் பல உபகரணங்கள் கோயம்புத்தூரில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த ஹோண்டா மற்றும் பிற அனைவருக்கும் இந்த பல அவுட்சோர்ஸ் செய்யும் பலர் அங்கு தயாரித்து கொண்டு போகிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி என்னவென்றால், ஒரு கார் உற்பத்தி முழுமையாக ஒருங்கிணைந்த தானியங்கி அலகு ஒரு நகரத்திற்கு வரும். ஒரு பகுதிக்கு வரும்போது அங்கு 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், ஒரு நகரம் முழுமையாக மாறும். முழுமையாக அது ஒரு நகரமாக, ஒரு செயற்கைக்கோள் நகரமாக மாறும். வேலைவாய்ப்பை உருவாக்கும். அதன் கேண்டீன். பிறகு மற்றொரு நிகழ்வு உள்ளது, கேண்டீன் உள்ளது. அவர்களுக்கு உணவு கொடுக்கும் நிகழ்வுகள் உள்ளன. அவர்களுக்கு வசிப்பிடம், அது இது குண்டம் குடச்சக்கரம், அது வேறொரு பிரிவு. அனைத்தும் சேர்ந்து ஒரு பெரிய செயற்கைக்கோள் நகரமாக ஒரு கார் உற்பத்தியாளர் வரும்போது மாறும். இதனால் தான் பல இந்திய மாநிலங்கள் அவர்களின் மாநிலத்தில் கார் உற்பத்தியாளர்கள் வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகின்றன. முதல் காரணம், மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பை உருவாக்கும். இரண்டாவது காரணம், இந்த அமெரிக்காவுடன் தொடர்புடைய, ஐரோப்புடன் தொடர்புடைய உங்களுக்கு பல சந்தேகங்கள் உள்ளன. உங்களுக்கு டிட்ராய்ட் என்ற அமெரிக்க நகரம் தெரியும். தொழில் நகரம், அடிப்படையில் ஆட்டோமொபைல் நகரம். ஃபோர்ட் மற்றும் ஜெனரல் மோட்டார்ஸ் எல்லாம் உள்ளன. இந்த நகரம் பேய் நகரம் என்று அழைக்கப்பட்ட ஒரு காலம் இருந்தது. உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. அதாவது அமெரிக்க கார்கள் பெரிய கார்கள். அதற்கு காரணம் அவர்களுக்கு எண்ணெய் தேவைப்படும். விருப்பம் போல் அடித்து அவர்கள் பயணம் செய்வார்கள். இந்த நேரத்தில் எண்ணெய் விலை உயர்ந்தது. அதாவது எண்ணெய் பற்றாக்குறை ஏற்பட்டது. பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டது. இந்த நேரத்தில்தான் ஜப்பானிய கார் நிறுவனமான நிசான் அமெரிக்க சந்தையில் வருகிறது. அதனுடன் தொடர்புடைய விருப்பம் போல் சுவாரஸ்யமான ஆவணப்படங்கள் உள்ளன. எப்படி அமெரிக்க சந்தையில் ஜப்பானிய நிறுவனம் நுழைகிறது என்பது போன்றவை. ஜப்பானில் உள்ள நிசான் நிறுவனம் தான் முதலில் அமெரிக்காவில் வருகிறது. பின்னர் டயோட்டா வந்தது, ஹோண்டா வந்தது, பல நிறுவனங்கள் வந்தன.
இந்த காரின் சிறப்பு அதன் பொருளாதாரம், அதாவது எரிபொருள் திறன் மிக அதிகம். சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான கார். இதற்கு பெரிய பழுது இல்லை, பராமரிப்பு இல்லை. இது அமெரிக்க சந்தையில் நுழைந்து அடித்த போது இந்த எரிபொருளுக்கு விலை உயர்ந்தது. இதில் எரிபொருள் திறன் மிகப்பெரிய அளவில் நடுத்தர அளவிலான கார் சாதாரண மனிதனுக்கு பொருந்தும். அமெரிக்காவில் ஒரு சிறிய மந்த நிலையின் நேரம். அமெரிக்காவின் இந்த டிட்ராய்ட் நகரத்துல இந்த போன் அல்லது இந்த ஜெனரல் மோட்டார்ஸ் எல்லாம் முடிஞ்சு போகும். அதை பற்றி நீங்கள் வரலாறு படித்திருக்க வேண்டும். அந்த நகரத்திலிருந்து தங்க முடியாமல் வீடுகளை மூடி மக்கள் சென்றனர். பேய் நகரமாக மாறியது. அதனால்தான் அதை டெவில் சிட்டி என்று அழைக்கிறார்கள். டிட்ராய்ட் புரிந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் இவ்வளவு பேர் வேலை செய்ய மாட்டார்கள். ஃபோர்ட் மற்றும் இந்த ஜோடோ நகரம் அவ்வளவு பேரும் அதன் உபகரணங்கள் தயாரிப்பவர்கள். சுமார் 6.5 லட்சம் பேர் வேலை செய்த நகரம். நேரடி ஆட்டோமொபைல்கள், அதாவது இந்த நகரத்தில் இந்த நிறுவனங்கள் மூடப்பட்டு போனவுடன், நிறுவன வணிகம் இல்லாமல் போனவுடன் அங்கு ஒரு நபர் கூட இல்லை. ஏனென்றால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர், வேலை இல்லை. முதலில் இந்த டிட்ராய்ட் நகரத்தின் வரலாறு தான் படிக்க வேண்டியது. ஆட்டோமொபைல்களுடன் தொடர்புடைய கார் உற்பத்தியாளர்கள். பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? மற்ற நகரங்களுக்கு சென்று ஒவ்வொரு சிறிய சிறிய வேலை செய்து வாழத் தொடங்கினர். அன்று முதல் டிட்ராய்ட் நகரத்தின் முடிவு. பின்னர் அது பல வழிகளில் மீண்டும் வந்தது. ஃப்ரம் the Ashes என்று சொல்லலாம் அவர்கள் சொல்லும் நிகழ்வு. இந்த ஐரோப்பாவில் உள்ள ஜெர்மனி அல்லது பிரிட்டன், ஜெர்மனியை பற்றி சொல்வது ஜெர்மன் பத்திரிகைகள் அல்ல. இரண்டாவது டிட்ராய்ட் நிகழப்போகிறது. நான் இதை முன்கூட்டியே சில நாட்களுக்கு முன்பு சொன்னேன். ஆனால் இன்றைய பத்திரிகைகளை பாருங்கள். அதாவது ஜெர்மன் நகரம், ஆட்டோமொபைல் நகரம் மியூனிக் பல இடங்களில் உள்ளது. இங்கே எல்லாம் இரண்டாவது டிட்ராய்டாக போகிறது. ஏனென்றால் இவ்வளவு பேருக்கு வேலை போகிறது. சுமார் 7,000 பேருக்கு நேரடி வேலை போகும். அந்த நேரத்தை முன்கூட்டியே நான் சொன்னது மந்த நிலை வரும் என்று. என்றால் அந்த நேரத்தில் அமெரிக்காவில் இப்படித்தான் இருந்தது. மந்த நிலையின் அந்த நேரத்தில் இந்த இரண்டு கார் நிறுவனங்களுக்கும் எண்ணெய் விலை உயர்ந்தது, எரிவாயு விலை உயர்ந்தது. இந்த நேரத்தில் ஜப்பானிய நிறுவனம் வருகிறது. மந்த நிலையால் அந்த நகரம் இல்லாமல் போனது. இதனுடன் இதை ஒப்பிட வேண்டும். உங்கள் சந்தேகங்களுக்கு நான் இப்போது சொன்ன விஷயம் தெளிவாக புரியும் என்று நம்புகிறேன். அதாவது ஏன் ட்ரம்ப் சொல்றாரு இந்த எஃப்க்கு 25% மற்றும் ஆட்டோமொபைலுக்கு 25%. அதாவது நான் சொல்கிறேன், மெர்சிடிஸ் பென்ஸுக்கு அமெரிக்காவில் தொழிற்சாலை உள்ளது. அங்கு மொத்தம் 1100 பேருக்கு மட்டுமே வேலை கொடுக்கிறார்கள். மீதமுள்ளவை அசெம்பிள் செய்யப்படுகின்றன. ட்ரம்ப்க்கு அது தேவையில்லை.
ட்ரம்ப் சொல்கிறார், இங்கே வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று. அதனால்தான் எஃப்க்கு தடை விதித்தார், எஃப்க்கு வரி விதித்தார், கார்களுக்கு வரி விதித்தார். அதே போல் ஹோண்டாவுக்கு தொழிற்சாலை உள்ளது. அங்கும் 1000 பேர் மட்டுமே உள்ளனர். 4 அல்லது 5 ஜப்பானிய டயோட்டா உள்ளன. மூன்றாவது ஜப்பானிய நிறுவனத்திற்கு அங்கு தொழிற்சாலை உள்ளது. இவர்கள் அனைவரும் அங்கு கொண்டு வந்து பொருட்கள் அசெம்பிள் செய்யப்படுகின்றன. அங்கு ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் 7000 பேர் மட்டுமே வேலை செய்கிறார்கள். ட்ரம்ப்க்கு அது பிடிக்கவில்லை. ட்ரம்ப் சொல்கிறார், இங்கே வேலையின்மை உள்ளது அமெரிக்காவில், அங்கு வேலை கொடுக்க வேண்டும். அதற்காக எஃப்க்கு முதலில் தடை விதித்தார். ஏனென்றால் எஃப்கில் தான் இந்த பொருட்கள் மற்றும் இயந்திரம் மற்றும் பிற முக்கிய பாகங்கள் எல்லாம் தயாரிக்கப்படுகின்றன. அந்த பொருள் இங்கு வரக்கூடாது. அதனால்தான் 25% எஃப்க்கு கொடுத்தார். அப்புறம் வந்து கார்களுக்கு கொடுத்தார், ஆட்டோமொபைல்கள். அதாவது அப்படி வரும்போது நீங்கள் வந்து அதன் கணக்கை கூட்டி பாருங்க. இப்போது அந்த கார் விற்பனை விலை எவ்வளவு? அமெரிக்காவில் கார் விற்பனை விலை எவ்வளவு? இந்த வரி முழுமையாக வந்தால் இந்த வெளியிலிருந்து வரும் கார், ஏனென்றால் அங்கு அசெம்பிள் செய்யப்படும் காருக்கு வெளியிலிருந்து இயந்திரம் எல்லாம் கொடுக்கும்போது அதன் விலை எவ்வளவு? 2.5 ஆகும். வரி கூடி வரும். ஒன்று 25% எஃப்கின் வரி, 25% வாகனத்தின் வரி, காரின் வரி. சிலருக்கு திடீரென புரிந்தது என்று தோன்றுகிறது.